Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு மசாலா வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன், கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நாலு பீஸ் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ கலர் மாறிடுச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த டயத்தில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்பவுமே வறுவலுக்கு மசாலா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது கூட ஒரு பட்டை வத்தல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ கலர் கொஞ்சம் மாறினதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வேக வைக்காம தான் சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு பட்டாணி கூட குறைய சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வறுக்கும்போது முழு மல்லி இருந்துச்சுன்னா அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது கூட நம்ம வேக வைக்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். அதிக அளவுக்கு தண்ணி தேவைப்படாது, அரை கப் இருந்தாலே போதும். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வெந்துடும். இது ரெண்டுமே சீக்கிரமாக வேகக்கூடிய காய் தான், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வறுத்து அரைச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்டியான காரசாரமான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.